நீதி நேர்மை கொண்ட விருச்சிக ராசி நேர்களே, இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு சார் அப்படின்னு கேட்டால், எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம், நானும் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், இன்னும் பணம் வரல சார், வருமா? நிச்சயம் வரும். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக இருக்க போது, உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணி கொடுக்க போது, சகோதரரோட வகையிலேயும் உங்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. மற்றவர்களிடம் சற்று பேசும்போது பொறுமையாக பேசுங்கள். அலுவலகத்தில் சக பணியாளர்களுடன் பேசும் பொழுதும் உயர் அதிகாரிகளுடன் பேசும்போதும் சற்று நிதானமாக பேசணும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சச்சரவுகள், மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். இதோட எஃபெக்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு பொதுவாகவே அர்த்தம சனி நடந்துகிட்டு இருந்துச்சு, அது முடிவுக்கு வருது. அர்த்தம சனியோட முடிவுக்கு வருது. இதனால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்றது, வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தினரோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. தொழில் வளர்ச்சி பெருகும். பொருளாதார நிலை உயரும். தேவைக்கேற்ப பணம் உண்டு. ஆக மொத்தம் இந்த சனிப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்க போகுது.